அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் உ.வே. சாமிநாதர் தொடர்பான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் கேட்கப்பட்ட கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். உங்களுக்கு உ.வே. சாமினாவே அவருடைய ஞாபகம் வரணும். தமிழ் தாத்தா என்று போற்றப்படுபவர் உ.வே.சா. அதே மாதிரி இவருடைய ஆசிரியர் பெயர் என்னங்கிறது ஒரு இம்பார்ட்டண்டான கேள்வி, அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி. அவருடைய சுயசரிதியை எந்த இதழில் எழுதினாரு? அதை வந்து ஆனந்த விகடன் இதழில் எழுதுவார். அதுவும் ஒரு அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி. அதே மாதிரி இவரை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர் யாருங்கிற கேள்வியும் அடிக்கடி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான கேள்வி. அதே மாதிரி இவருக்கு தபால் தலை வெளியிட்ட ஆண்டு என்ன அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டண்டான கேள்வியாக வந்துட்டே இருக்குது. வாங்க அதை பார்த்துடலாம். யார் காப்பார் என்று தமிழென்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தார் ஒருவர், அவர் யார்? இது பழைய புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் லைன் தான், இந்த லைன் தான் ஒரு உ.வே. சாமிநாதர் பற்றி படிக்கிறப்ப, யார் காப்பார் என்று தமிழென்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தவர் உ.வே. சாமிநாதர் ஆவார். தமிழ் தாத்தா, இவர் வந்து சிறப்பு பெயரால் என்னவென அழைக்கப்படுகிறார்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுகிறார் உ.வே.சா அவர்கள். இதுவும் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்விதான். அடுத்த ஒன்று பாருங்க, இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்றார் காந்தியடிகள். காந்தியடிகள் குறிப்பிடும் பெரியவர் பார்த்தீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா உ.வே. சாமிநாதர் ஆவார். அவரோட அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று கூறியவர் காந்தியடிகள். அது காந்தியடிகள் குறிப்பிடும் பெரியவர் பார்த்தீங்கன்னா உ.வே.சா அவர்கள். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையிடம் தமிழ் பயின்றவர் யார்? இது அவருடைய ஆசிரியர் யாருன்னு கேட்டிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய கொஸ்டின்ல மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையிடம் தமிழ் பயின்றவர் உ.வே. சாமிநாத ஐயர் ஆவார். அடுத்த கேள்வி பாருங்க, உ.வே. சாமிநாத ஐயரின் ஆசிரியர் பெயர் என்ன? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இதெல்லாம் வந்து ஒரு 10 இயர்ஸ் பேக் உள்ள ஒரு கொஸ்டின். அடுத்த ஒன்று பாருங்க, திணைமாலை 150 இதை இயற்றியவர் கனி மேதாவியார். திரிகடுகம் நல்லாதனார். திணைமொழி 50 கண்ணஞ்சேத்திரனார். புறப்பொருள் வெண்பாமாலை இதை இயற்றியவர் உ.வே. சாமிநாதர் என்பது கரெக்டான விடை. ஆனந்த விகடன் இதழில் தம் வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதியவர் யார்? அவர் தன் வாழ்க்கை வரலாற்றை பார்த்தீங்கன்னா என் சரிதம் என்ற பெயரில் உ.வே.சா அவர்கள் எழுதுவார். எந்த இதழ்னு பார்த்தீங்கன்னா ஆனந்த விகடன் இதழ். இந்த கேள்வியும் மாறி மாறி கேட்டிருக்காங்க. அடுத்த ஒரு கேள்வி, உ.வே.சாவின் தமிழ் பணியை பாராட்டிய மேலை நாட்டவர் யாருன்னு பாருங்க.
சூலியன் வின்சோன், இவர் தான் சூலியல் வின்சோன் தான் உவேசாவின் தமிழ் பணியை பாராட்டிய மேலை நாட்டவராவார். பொருந்தாததை எழுதுக. இதில் உவேசா பதிப்பித்த நூல்களில் பொருந்தாதது பிள்ளை தமிழ். இதில் கேள்வி பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி வந்து உலா வந்து எத்தனை, கோவை எத்தனை, பரணி எத்தனைன்னு கேள்வி கேட்டிருப்பாங்க. உவேசா பதிப்பித்த நூல்களில் பொருந்தாதது பிள்ளை தமிழ் என்பது சரியான விடை. சாமிநாதன் என்று ஆசிரியரால் பெயரிடப்பட்டவர் யாருன்னு பாருங்க, உ.வே.சா அவர்கள் தான். ஆசிரியரால் என்ன பெயரிடப்பட்டார்னு பார்த்தீங்கன்னா சாமிநாதன் என்று பெயரிடப்பட்டார். உவேசாவின் வாழ்க்கை வரலாறு தொடராக வந்த இதழ் எந்த இதழ்? ஆனந்த விகடன் இதழில் தான் அவருடைய வாழ்க்கை வரலாறு தொடராக வந்தது. சூலியன் வின்சோன் பாராட்டிய தமிழறிஞர். ப்ரீவியஸ் கொஸ்டின்ல என்ன பார்த்தா அவரை பாராட்டிய வெளிநாட்டறிஞர். இதில் சூலியல் வின்சோன் பாராட்டிய தமிழறிஞர் யாருன்னு பாருங்க, உவேசா அவர்கள். நடுவண் அரசு உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டி அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு எந்த ஆண்டு? 2006ஆம் ஆண்டு உவேசா அவர்களுக்கு நடுவண் அரசு அஞ்சல் தலையை வெளியிட்டது. தமிழறிஞர் டாக்டர் உவேசா அவர்களின் பெயரின் விரிவாக்கம் என்ன? இதுல திருவிக்காவுக்கு இப்படி கேட்டிருக்காங்க. உவேசாவுக்கு பார்த்தீங்கன்னா உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன் என்பது உவேசாவின் விரிவாக்கமாகும். சரியான விடையை தேர்ந்தெடுக. உவேசாவின் இயற்பெயர் வேங்கடரத்தினம். இவரின் ஆசிரியர் பெயர் மீனாட்சி சுந்தரம் என்பது சரி. குறிஞ்சிப்பாட்டு என்னும் ஓலைச்சுவடியை அச்சில் பதிப்பித்தார், சரி. உவேசா மூன்றாம் தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் என்பது தவறு. அப்போ ஆப்ஷன் 1 மற்றும் 2 என்பது சரியான விடை. தமிழ் விடு தூது என்னும் சிற்றிலக்கிய நூலை 1930இல் பதிப்பித்தவர் யாருன்னு பாருங்க, உவேசா அவர்கள் தான் தமிழ் விடு தூதுவ சிற்றிலக்கிய நூலை 1930ஆம் ஆண்டு முதன் முதலில் பதிப்பித்தவர் ஆவார். சிறப்பு பெயர் தமிழ் தென்றல் என்று போற்றப்படுபவர் திருவிகா. அவர் இயற்றிய நூல்களெல்லாம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காந்தியடிகளின் மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் திருவிகா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இயற்கை அன்பு, அதாவது இயற்கை இன்பக்களம், இது மாதிரி சில நூல்களை வந்து திருவிகா போற்றியிருப்பார். அதில் வந்து திருவிக்கான் பெயர் வராமல் கேள்விகள் கேட்கப்படுறது இருக்குது. இந்த தடவை கண்டிப்பாக திருவிக்கா எழுதிய நூல்களில் கொடுத்து பொறுத்துக கேட்கப்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் அவர் இயற்கை இன்பக்களம் அப்படின்னு எந்த நூலை அழைச்சாரு, அப்புறம் இயற்கை வாழ்வில்லம் என்று போற்றப்படும் நூல்கள்லாம் ரொம்ப முக்கியமான நூல்கள் கேள்விகள், அதையும் பார்த்து வச்சுங்க. வாங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் கேட்கப்பட்ட சில கேள்விகள். திருவி கல்யாண சுந்தரனாரின் பயண இலக்கிய நூல் எது? அவருடைய பயண இலக்கிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா எனது இலங்கை செலவு என்பதுதான் அவருடைய பயண இலக்கிய நூலாகும்.
அடுத்தது திருவிக்கா எழுதாத நூல் எது? இதில் முருகன் அல்லது அழகு, நாயன்மார் வரலாறு, அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடும் நம்மாழ்வாரும், இதெல்லாம் வந்து அவர் இயற்றிய நூல்கள். சத்திய வேத கீர்த்தனைகள் அது வந்து அவரால் இயற்றப்படாத நூலாகும். அடுத்த ஒன்று பார்த்தீங்கன்னா திருவி கல்யாண சுந்தரார் எழுதாத நூல் முருகன் அல்லாத அழகு, உரிமை வேட்டல், தமிழ்ச்சோலை. இந்த தமிழ்ச்சோலை ரிலேட்டடாகவும் கேள்விகள் கேட்டிருக்காங்க. சித்திரக்கவி இது வந்து திருவிக்க அவர்களால் எழுதப்படாத நூலாகும். தேசியம் காத்த செம்மல் என திருவி கல்யாண சுந்தரனால் பாராட்ட பெறுபவர் யார்? இதை வந்து முத்துராமலிங்கரை தேசியம் காத்த செம்மல் என திருவிக்கா பாராட்டுவார். இது வந்து அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. தேவரை தான் தேசியம் காத்த செம்மல் என திருவிக்கா பாராட்டுவார். திருவி கல்யாண சுந்தரனார் என்ற பெயரில் திரு என்பது எதை குறிக்கும்? திரு என்பது பார்த்தீங்கன்னா திருவாரூர், திருவாரூர் விருத்தாச்சலனார் மகனார் கல்யாண சுந்தரனார். இதுவும் ஒரு கேட்கப்பட்ட ஒரு கேள்வியா இருக்கு. திரு என்பது திருவாரூரை குறிக்கும். தமிழ் தென்றலாக அழைக்கப்படுபவர், தமிழ் தென்றலாக என அழைக்கப்படுபவர் திருவி கல்யாண சுந்தரனாம் ஆவார். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் பெரிய புராணம் என்று கூறியவர் திருவிக்கா. இந்த கேள்வி அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் பெரிய புராணம் என்று குறிப்பிட்டவர் திருவிக்கா ஆவார். திருவிக்கா இயற்றிய பொதுமை வேட்டல் என்னும் நூலில் உள்ள பாக்களின் எண்ணிக்கை எவ்வளவு? பொதுமை வேட்டலில் பார்த்தீங்கன்னா 430 பாக்கள் உள்ளன என்பது இதெல்லாம் பழைய புக்கில் இருக்கிற கேள்வி. திருவிக்கா எந்த நாளிதழில் ஆசிரியராக பணியாற்றினார்? இது தேசபக்தன் என்ற நாளிதழில் தான் ஆசிரியராக பணியாற்றினார் திருவிக்கா. திருவிக்கா பிறந்த துள்ளம் இப்பொழுது என்ன பெயரில் அழைக்கப்படுகிறது? துள்ளம் பார்த்தீங்கன்னா தற்பொழுது தண்டலம் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. இதுவும் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அடுத்த ஒன்று, பெரிய புராணம் காட்டும் முப்பொருட்கள் என திருவிக்கா. அந்த கேள்வியில உலகம், உயிர், கடவுள் அப்படின்னு கூறிய நூல் பெரிய புராணம்னு பார்த்திருப்போம். இந்த கேள்வியில பாருங்க, பெரிய புராணம் காட்டும் முப்பொருட்கள் என திருவிக்கா எதை பட்டியலிடுகிறார்? உலகம், உயிர், கடவுள் என்பது சரியான விடை. நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் என்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவி கல்யாண சுந்தரனார் அவர்கள். இதுவும் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் என்றவர் திருவிக்கா ஆவார். பேசும் தாய்மொழியின் மாட்டு அன்பில்லா ஒருவன் தாயையும் நாட்டையும் பழித்தவனாவான் என்று கூறியவர் யார்? பேசும் தாய்மொழியின் மாட்டு அன்பில்லா ஒருவன் தாயையும் நாட்டையும் பழித்தவனாவான் என்றவர் திருவிக்கா ஆவார். உரைநடை எழுதுவது தனது தொழில் என்ற வகையில் உழைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவி கல்யாண சுந்தரனார் தான். உரைநடை எழுதுவது தனது தொழில் என்ற வகையில் உழைத்தவராவார். ஈன்ற ஒருத்தியையும் பிறந்த நாட்டையும் பேசும் மொழியையும் ஒருவன் தாய் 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 என்று போற்றுகிறான் என்ற கூற்று யாருடையதுன்னு பார்த்தீங்கன்னா திருவிக்காவுடைய கூற்று தான் இந்த கூற்று. ஈன்ற ஒருத்தியையும் பிறந்த நாட்டையும் பேசும் மொழியையும் ஒருவன் தாய் தாய் என்று போற்றுகிறான் என்ற கூற்று திருவிக்காவுடையது. தேசியம் காத்த செம்மல் என திருவிக்காவால் புகழப்பட்டவர் பசும்பொன் முத்துராமலிங்கர் ஆவார். அடுத்த ஒரு கூற்று கொடுத்திருக்காங்க. திருவாரூர் விருத்தாச்சலனார் மகனார் கல்யாண சுந்தரனார் என்பதே திருவிக்கா என்பது. அடுத்தது திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள துள்ளம் என்ற ஊரில் திருவிக்கா பிறந்தார். இவ்வூர் தண்டலம் என்று அழைக்கப்படுகிறது. இது திருவாரூர் அப்படிங்கிறது துள்ளம் வராது, காஞ்சிபுரம்னு நினைக்கிறேன். இது தவறான கூற்று. மனித வாழ்க்கையும் இளங்கோ அடிகள் அல்ல, மனித வாழ்க்கையும் காந்தி அடிகளும் முருகன் அல்லது அழகு, பெண்ணின் பெருமை, பொதுமை வேட்டல் ஆகிய நூல்களை திருவிக்கா இயற்றினார். தமிழ் நடையில் எளிமையை புகுத்திய இவர் தமிழ் தென்றலாக சிறப்பிக்கப்படுகிறார். இதுல பொருத்தமற்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள துள்ளம் தவறு. அதே மாதிரி மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும் இளங்கோ அடிகள் என்பது. அப்போ ஆப்ஷன் டி தான், 2 மற்றும் 3 பொருத்தமற்றவையாகும். அடுத்தது பாருங்க, பட்டியல் ஒன்றில் உள்ளதை பொருத்துக. பட்டியல் 1 தமிழ்நாடும் நம்மாழ்வாரும், இதை இயற்றியவர் திருவிக்கா. தேன்மலை சுரதா, குழந்தை செல்வம் கவிமணி, இசையாயிரம் ஜெயங்கொண்டாரால் இயற்றப்பட்ட நூலாகும். பூக்களிலே சிறந்த பூ பருத்திப்பூ என கூறியவர் திருவிக்கா. இந்த கேள்வியும் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. பூக்களிலே சிறந்த பூ பருத்திப்பூ என கூறியவர் திருவிக்கா ஆவார். தமிழகத்தின் காந்தியடிகளின் மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் யார்? திருவிக்கா தான் தமிழகத்தில் காந்தியடிகளின் மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவராவார். திருவிக்காவின் செய்யுள் நூல்கள் என்ன? இதுல உரிமை வேட்டல், பொருளும் அருளும் இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா செய்யுள் நூல்களாகும். இதுல ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடுத்த ஒன்று, இளைஞர்களே தமிழ் உலகின் இழிந்த நிலையை ஓருங்கள், அதாவது நினையுங்கள் என அறைகூவல் விடுத்தவர் திருவிக்கா ஆவார். இளைஞர்களே தமிழுலகின் இழிந்த நிலையை ஓருங்கள் என்று கூறியவர் திருவிக்கா ஆவார். தமிழை வளர்க்க வேண்டுமென்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருளன்று என்று கூறியவர் திருவிக்கா ஆவார். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றும் காட்டும் காவியம் என திருவிக்கா எந்த காவியத்தை கூறினார்னு பார்த்தீங்கன்னா பெரிய புராணத்தை கூறியுள்ளார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பாவலரேறு என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார். இவருடைய இயற்பெயர் என்னன்னு பாருங்க, துரைமாணிக்கம். இவர் எந்த மாவட்டத்தில் பிறந்தாருன்னா சேலம் மாவட்டம். இவர் இயற்றிய நூல்கள் என்ன, இது மாதிரி ரிலேட்டடாக தான் கொஸ்டின்கள் அடிக்கடி கேட்குறாங்க. அதனால வாங்க என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் கேள்வி பாருங்க, பொறுத்துக கொடுத்துருக்காங்க. சங்குலி, இதை இயற்றியவர் யாரு? சங்குலி பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். கனிச்சாறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் பகழிக்கூத்தர். தமிழ் விடு தூது ஆசிரியர் பெயர் தெரியவில்லை என்பது சரியான விடை. அப்போ கனிச்சாறு, கொய்யா, இது மாதிரி நூல்களை இயற்றியவர் வந்து பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார் ஆவார். பாவலரேறு என்று அழைக்கப்படுபவர் யார்? பாவலரேறு என்று அழைக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார் ஆவார். இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் யார்? இது 2-3 கொஸ்டின்ஸ்ல கேட்கப்பட்ட ஒரு இம்பார்ட்டன்டான கேள்வி. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார் ஆவார். அடுத்தது பாருங்க, துரைமாணிக்கம் என்ற இயற்பெயரை கொண்டவர் யார்? துரைமாணிக்கம் என்ற இயற்பெயரை கொண்டவர் பெருஞ்சித்திரனார். கண்ணதாசன் உங்களுக்கே தெரியும், முத்தையா என்பதாகும். மீரானா மீ ராசேந்திரன் அவர்கள். அடுத்த ஒன்று, பொருந்தா இணையை கண்டறிக. வீரமாமுனிவர் பரமார்த்த குரு கதை ரைட்டு. தேவநேய பாவாணர் தமிழர் திருமணம். திருவிக்கா சைவர் துறவு. தமிழ்ச்சோலை பெருஞ்சித்திரனார் வராது, அதை இயற்றியவர் திருவிகா. தமிழ் தென்றல் என்று போற்றப்படும் திருவிகா தான் தமிழ்ச்சோலை என்ற நூலை இயற்றியுள்ளார். அடுத்த ஒன்று பொருத்துக. மொழி ஞாயிறு என்று போற்றப்படுபவர் தேவநேய பாவாணர், மகாகவி பாரதியார், புரட்சிக்கவி பாரதிதாசன். பாவலரேறு என்று சிறப்பிக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார் ஆவார். நூறாசிரியம் எனும் கவிதை நூலின் ஆசிரியர் யாருன்னு பாருங்க, பெருஞ்சித்திரனார் தான் நூறாசிரியம் என்ற கவிதை நூலின் ஆசிரியர் ஆவார். அடுத்த ஒன்று பொருத்துக. பெருஞ்சித்திரனார் அவர் வந்து தனித்தமிழ் இயக்க மறவர் என்று போற்றப்படுகிறார். உ.வே.சா தமிழ் தாத்தா, ராபி சேதுப்பிள்ளை சொல்லின் செல்வர், திருவிக்கா தமிழ் தென்றல் என்று போற்றப்படுகிறார். நம்ம இதை கேட்க கேட்க பார்க்க பார்க்கவே உங்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் ரீகால் ஆயிரும். அதுக்காகத்தான் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதாத நூல் எந்த நூல்? இதில் பாவிய கொத்து, பள்ளி பறவைகள், கொய்யாக்கனி இதெல்லாம் வந்து பெருஞ்சித்திரனார் எழுதப்பட்டது, அவரால் எழுதப்பட்டது. குறிஞ்சித்திட்டு இந்த நூலின் ஆசிரியர் யாருன்னு பாருங்க, பாரதி தாசனால் இயற்றப்பட்டதுதான் குறிஞ்சித்திட்டு என்ற நூலாகும். அடுத்த ஒன்று பொருத்துக. பெருஞ்சித்திரனார் கனிச்சாறு, சுரதா வந்து தேன்மலையை இயற்றியுள்ளார். முடியரசன் காவியப்பாவை, பாரதிதாசன். இந்த கொஸ்டினை பற்றி தான் பார்த்தோம். குறிஞ்சித்திட்டு என்ற நூலின் ஆசிரியர் பாவேந்தர் பாரதிதாசனார் ஆவார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த மாவட்டம் என்ன? அவர் பிறந்த மாவட்டம் சேலம் என்பது சரியான விடை. அடுத்த ஒன்று, ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றுதுவாம் என்று தமிழின் பெருமையை பாடி மகிழும் பாவலர் யாருன்னு பாருங்க, பெருஞ்சித்திரனார். ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றுதுவாம் என்று தமிழின் பெருமையை பாடி மகிழ்பவர் பெருஞ்சித்திரனார் ஆவார். அடுத்த ஒன்று, இதழ்கள் கொடுத்து ஆசிரியர் அவங்க பணியாற்றிய இதழ்கள் எது சரின்னு. நா பிச்சமூர்த்தி அன்னம் விடு தூது என்பது தவறு, இது வந்து மீரா அவர்களுடையது. பாரதியார் இந்தியா விஜயா சரி. அடுத்தது பெருஞ்சித்திரனார் தென்மொழி தமிழ்ச்சிட்டு என்பது சரி. மீரா இதுல வந்து பாத்தீங்கன்னா நவ இந்தியா ஹனுமான் வந்து பாத்தீங்கன்னா நா பிச்சமூர்த்தி அவர் பணியாற்றிய இதழ். மீராவது தான் அன்னம் விடும் தூது. அப்போ 1 4 வந்து தவறான இணையாகும். Thank you all.